வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட ஒரு ஆம், முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். எல்லாமே முக்கியமான விஷயம் தான் ஹெல்த் ரிலேட்டட்னா. ஆனால் வந்து ஆஹ், இது முக்கியமாக பெண்களுக்கு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும்னு இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க. அதாவது மசில் வேஸ்டிங், உங்களுடைய ஆஹ், தசைகள் எல்லாம் வந்து வீக்காக ஆரம்பிக்கும் வயசாக ஆக. அதனால அதை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஸோ நீங்கள் வாக்கிங், கார்டியோ அந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் தவிர ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும். Muscle training, muscle build up பண்ணணும் கொஞ்சோண்டு. அதுக்காக நீங்கள் வந்து பெருசாலாம் மசில் ஆகிடுது, ஏற்கனவே குறைஞ்சிட்டே போகுது, அதை சரி பண்ணணும். ஆஹ் அஹ் நிறைய பெண்களுக்கு இந்த கை அடியில் இந்த இடம் வந்து லூஸ் ஆகிடும், நிறைய பேருக்கு ஜிக்லி ஆகிடும். அதுக்கு வந்து ஆஹ் அந்த இடத்துல இருக்க மசில் வந்து ட்ரைசெப்ஸ். ஸோ நான் வந்து இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். ஆனாலும் உங்ககிட்ட சொல்லலாம், I will keep you posted progress பற்றியும். ஸோ டூ கிலோகிராம் டம்பிள்ஸ் வந்து அஹ், எடுத்துக்கலாம். ஒரு ஐம்பது வயசு எனக்கு, ஐம்பத்தி ஒன்று. பட் அது அதுக்கு ஒரு ஐம்பது உங்களுக்கு தகுந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் நான் ஒன் கிலோ வாங்கினேன், அது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதனால இப்போ ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால தான் இப்போ டூ கிலோஸ்க்கு மாறியிருக்கேன். ஸோ ட்ரைசெப்ஸ் எக்ஸசைஸ் மட்டும் சொல்லித்தரேன். இதை டெய்லி பண்ணலான்னு இருக்கேன். ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ட்ரைசெப்ஸ் எக்ஸசைஸ் வந்து பேசிக்காக பைசெப்ஸ்ன்றது இந்த பைசெப்ஸ் வந்து அஹ், இந்த மாதிரி மடிக்கிற ஆக்ஷன், ட்ரைசெப்ஸ் வந்து இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன், அதாவது மடித்த கையை இது பண்ணுறது. ஆனால் இப்படி பண்ணும்போது நம்ம வந்து புவியீர்ப்பு சக்தி, கிராவிட்டி ஹெல்ப் பண்ணுது. ஸோ இங்கேருந்து இப்படி பண்ணும்போது கிராவிட்டி ஹெல்ப் பண்ணுறதுனால அது வந்து ஸ்ட்ராங் ஆகாது. ஏன்னா இது வந்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம், ஆனால் இது வந்து ஈஸியாக இருக்கும். அதனால ட்ரைசெப்ஸ்க்கு ஒர்க் கொடுக்கறதுக்கு அதை அகேன்ஸ்ட் கிராவிட்டியாக மாற்றணும். அது எப்படி பண்ணலாம்னா இப்படி. ஸோ கையை இப்படி மேலே தூக்கி இப்படி பின்னாடி வச்சுக்கணும். ஸோ இப்போ கையை நீட்டுறது நீங்கள் கிராவிட்டி எதிர்த்து பண்ணுறீங்க. So one two three four five six seven eight nine ten. அப்படியே இன்றைக்கி என்னோடய எக்ஸசைஸ் ஷெட்யூலையும் முடிச்சிடலான்னு தான் டென் பண்ணிட்டேன். ஸோ இந்த கைக்கு அதே மாதிரி one two three four five six seven eight nine ten. நிதானமாக கொண்டு வந்து வெயிட்டை கீழே வைங்க எப்போவுமே. இப்போ கவனிச்சிங்கன்னா இந்த இந்த இடம் எதுவும் நகராமல் வெறும் கை மட்டும் நகர்த்திங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.